ஒளி ஒளி தொடராக மகாபாரதம் பாரத நாட்டின் பண்பாட்டு களஞ்சியம் அந்த வற்றாத அமுத சுரபியின் ஊற்றாக திகழ்வது பகவான் கிருஷ்ணர் அருளிய பகவத் கீதை அந்த கீதையின் சாரத்தை தரம் குறையாமல் இன்றே தலைமுறைக்கு கொண்டு செல்வதே இந்த ஒளி ஒளி தொடரின் நோக்கம் தொடரின் சிந்தனை எழுத்து பாடல் இயக்கம் என அனைத்தையும் எழுபது வயதை தாண்டிய மூட்ட குடிமக்களால் ஆனது என்பதுதான் இதன் முத்திரை தொடரை பாருங்கள் கருத்துக்களை பகிருங்கள் ஒன்று விதி செய்த வினையின் சூதுகளால் மதிகட்டு போரிடும் காட்சிகளை கண்கட்ட திருதராஷ்டனுக்கு பண்பட்ட சஞ்சயன் விளக்குகிறான் குருச்சேத்திர களத்தை காட்டுகிறான் கொலைக்களமானதை சொல்லுகிறான் என்ன கதை என்பதை பாருங்கள் ஏது முன்பு நடந்ததென கேளுங்கள் காலம் பின்னிய விதிவலையில் கௌரவர் பாண்டவர் சகோதரர்கள் பொல்லா சகுனியோடு சூதாட தோல்வி பழியேற்றார் பாண்டவர்கள் வென்றுவிட்ட ஆணவத்தில் கௌரவர்கள் திரௌபதியை இழுத்து துகளுரிக்க நெருஞ்சினத்தில் பாஞ்சாலி சபதமிட குருச்சேத்திர சமரில் நின்றார்கள் பாண்டவர் பொக்கிசம் வில் விஜயன் திகைத்தான் கண்ணனிடம் முறையிட்டான் வளர்த்த பாட்டனோ எதிர்வரிசை கற்பித்த ஆசிரியன் பகையாளி விளையாடிய சகோதரர் வினையானார் உற்றாரும் உறவுகளும் வேறானார் எப்படித்தான் அவர்களை எதிர்கொள்வேன் தெரிந்தே கொள்வதெல்லாம் பாவமன்றோ வில்லடுக்கு மனமும் நடுங்கியதே நல்லது தீயது தெரியலையே நாளும் அறிந்தவன் நீ கண்ணா வல்லவன் நீ என வழிநடத்தி வாகைசூடு அருள் செய்வாய் சொல்லபடி வில்லம்பைப் போட்டுவிட்டு விலகினான் வில்வேந்தன் விஜயனவன் தேரோட்டி பரந்தாமன் இதைக் கண்டான் தெரியாது போலவே புன்னகைத்தான் धृतराष्ट्रोवाच धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेतायुयुत्सवः मामका पाण्डवाश्चैव किमकुर्तुमसञ्जय दृष्ट्वा तु पाण्डवानीकम् व्युढम् दुर्योधनस्तदा आचार्यमुपसङ्गम्य वचनमब्रवीत् तस्य कुरुद्ध कुरुदपितामहः सिंहनादम् विनोद्यश्च शङ्कम् दद्मो प्रतापवान् ततश्वेतर्हयै युक्तम् महति स्तन्दने स्थितौ माधवः पाण्डवश्चैव दिव्यौ शङ्कौ प्रमद्मतुः सघोषोदात्तराष्ट्राणाम् हृदयानि व्यदातयत् नभश्च पृथिवीम् चैव तुमुलो व्यनुनादयन् अथ व्यवस्थिताम् दृष्ट्वा दातराष्ट्रान् कपिध्वजः प्रभृते शस्त्रसम्पाते ननु पाण्डवः सञ्जयौ वाच भीष्मद्रोणप्रमुखतः सर्वेषाम् च महीक्षिताम् उवाच पार्थ पश्येतान् समवेतान् कुरूनिति तत्र पश्य स्थितान् पार्थ पितृनश्च पितामहान् आचार्यन् मातुला भ्रातृन् पुत्रान् पौत्रान् स कींस्तता अर्जुनो वाच दृष्ट्वे मम् कृष्ण युत्सं समुपस्थितम् सीदन्ति मम गात्राणि मुखं च परिशुष्यति वेपयुश्च शरीरे मे रोमहर्षश्च जायते न काङ्क्षे विजयं कृष्ण न च राज्यं सुखानि च किं नो राज्येन गोविन्द किम् भोगजीवितेन वा येषामर्थकाङ्क्षितम् नो राज्यम् भोगासुकानि च न इमे युद्धम् प्राणास्त्युक्ता जनानि च यदि माम शस्त्रम् शस्त्रपाणयः धार्तराष्ट्रारणे हन्युस्तन्मेष क्षेमतरम् भवेत् वित्तला कृष्ण विठला ந்த கிருஷ்ண விட்ல வேணுகோபால கிருஷ்ண விட்டலா பாண்டுரங்க விட்டலா ஜெய பண்டிநாத் விட்டலா,

விட்டல விட்டல பாண்டுரங்க விட்டல விட்டல பாண்டுரங்க விட்டல விட்டல பாண்டுரங்க விட்டல விட்டல பாண்டுரங்க பூஜல விட்டல பாண்டிந்த கிருஷ்ண விட்டலா வேணுகோபால கிருஷ்ண விட்டலா